ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. சோர்ந்து விடாதிருங்கள். விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த காலையில் ஒரு மிஷினரியை பற்றிய சாட்சி என்னை ரொம்ப தொட்டது. திபெத் நாட்டில் ஊழியம் செய்ய ஒரு அன்பு தாயார் போயிருந்தார்கள். கொஞ்சம் எதிர்ப்பு தான், ஆனாலும் கடினமாய் ஊழியம் செய்தார்கள். ஆத்துமாக்கள் மேலே உள்ள தாகத்தில், பாரத்தில் ஊழியம் செய்தார்கள். ஒரு நாள் ஒரு நபர் 20 மைலுக்கு அப்பால் ஒரு நபருக்கு ஜெபிக்க வேண்டும், வியாதிஸ்தராக இருக்கான்னு கூப்பிட்டார்கள். இவங்க கொண்டு போயிருந்த தன்னுடைய ஆகாரங்களெல்லாம் செலவழிந்து ஒரே ஒரு பிஸ்கட் பாக்கெட் மட்டும்தான் இருந்துச்சு. அதை எடுத்து நடக்க ஆரம்பித்தாங்க. அடையாளத்தை கேட்டு நடக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. பசி, அவங்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாது. போய் சேர்ந்துருவோமா, மயங்கி விழுந்துருவோமா, அவங்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வாதுமை கொட்டைகள், இந்த பாதாம் பருப்பு அப்படியே சிந்தி கிடக்குது. யாரோ போட்டு போயிருக்காங்க. இவங்க ஓடி ஓடி போய் பிறக்கிறாங்க. யாராவது இருக்காங்களான்னு பார்த்தா அவங்கள பார்க்க முடியலை. ஆனால் அவங்க எடுத்து எடுத்து ஃப்ரெஷ்ஷாக இருந்து சாப்பிட்டாங்க. பயங்கர ஸ்ட்ரென்த்தாகவும் பலனாக இருந்துச்சு. அங்கே போய் அந்த வியாதியஸ்தருக்கு ஜெபித்து சந்தோஷமாய் திரும்பி வந்தார்கள். வேதம் சொல்கிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம்னா என்ன? எபிரேயர் 11:1, விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாத நிச்சயம். உங்கள் தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். உங்க கஷ்டங்கள் அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன அவசியம் அது அவருக்கு தெரியும். நீங்க விசுவாசிச்சா போதும். அதனாலதான் இயேசு சொல்லும் போது, விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்துல எதை கேட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. கர்த்தரை விசுவாசிங்க. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. உங்க தேவையெல்லாம் அவர் சந்திப்பார். உங்களை அழகா நடத்துவார். அதனதன் காரியத்தை நேர்த்தியாய் செய்வார். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. குடும்ப காரியமா, பிள்ளைகளின் காரியமா, தொழில் காரியமா, வியாபாரமா, விவசாயமா, என்ன காரியம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவங்க உங்க தேவையெல்லாம் சந்திப்பார். ஹல்லேலூயா, ஆமென். வாசிக்க கேட்கலாமா?
மத்தேயு 21:22.
ஆமென்.
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ,
ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ
அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
அவைகளெல்லாம் பெறுவீர்கள். விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்க ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் பெறுவீர்கள். விசுவாசம் உள்ள ஜெபம் கட்டாயம் தேவை. ஏன்னா அந்த திமிர்வாதக்காரனை சுமந்துட்டாங்க. அவர்கள் விசுவாசத்தை பார்த்து அவர்களை குணமாக்கினார். அவிசுவாசம் வேண்டாம், விசுவாசிங்க, கட்டாயம் அற்புதம் செய்வார். நன்மை கிருபை உங்களை தொடரட்டும். ஆமென். விசுவாசமும் ஜெபத்தையும் இரு கண்களைப் போல பிரிக்க முடியாது. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். விசுவாசத்தோடு கேளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். அவிசுவாசம் நீங்கட்டும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, வாழ்வில் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். ஆண்டவரே, விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபித்தல் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நன்மை கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.